Hi, welcome to our channel. இந்த வீடியோவில் Fruit Custard எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரூட் கஸ்டர்டுக்கு பேசிக்காக நாலு ஃப்ரூட்ஸ் இருந்தாலே போதும், ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு நான்ஸ்டிக் பேனில் ஆஃப் லிட்டர் மில்க் எடுத்துக்கோங்க. பால் கொதி வந்ததும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் காஞ்சதுன்னா போதும். இடையில இடையில இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இது ஈஸியான ரெசிபி தாங்க, டென் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். ஒரு சைடு பால் காஞ்சிட்டு இருக்கும்போதே நீங்கள் ஃப்ரூட்ஸ் என்னென்ன வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரூட்ஸில் நீங்கள் ஆப்பிள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆப்பிள் கட் பண்ணதுக்கப்புறம் கலர் மாறிடும். பால் காஞ்சிருச்சு. இப்போ கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாக ஒரு பவுலில் ஆறின பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் போடுங்க போதும். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் அதிகமாக சேர்த்துறாதீங்க, பால் ரொம்ப திக்காயிடும். ஆஃப் லிட்டர் பாலுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருந்தாலே போதும். இப்போது கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஊற்றின உடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போது ஆஃப் கப் சுகர் ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு மில்க் திக்காகாத மாதிரி இருந்துச்சுன்னா ஆஃப் டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரை மில்கில் கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. கஸ்டர்ட் பவுடரை டைரெக்டாக மில்கில் ஆட் பண்ணிடாதீங்க. அப்படி ஆட் பண்ணிங்கன்னா கட்டி பிடிச்சிரும். இந்த மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருங்க. நல்லா ஆறி வந்துருச்சு. தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்க ஆப்பிள் சேர்த்துக்கிட்டேன். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, மாதுளம்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ரஷ் பண்ணி வச்சுருக்க முந்திரியும் பாதாமும் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரியும் பாதாமும் ஆப்ஷனல் தாங்க. இதை ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி.
ஸ்வீட்டும் கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா வந்திருக்கு. ஃப்ரூட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் போடணும்னு இல்லைங்க, உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.